அதாவது கணவன் இறந்த பிறகு மனைவிமார்கள் இத்தா அனுஷ்டிக்க வேண்டும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இத்தாங்கிறதையோ அதனுடைய ஒழுங்குகளையோ நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்க சரியான முறையில புரிந்து கொள்ளவே இல்லை. இத்தான்னா எது? இத்தா முதல் விளங்கிக் கொள்ளணும். நாலு மாசம் பத்து நாள் இத்தாண்டு வருதுல, அது எல்லாத்துக்கும் அந்த கணக்கு கிடையாதுங்க. சில பெண்களுக்கு ஒரு நாள்ல இத்தா முடிஞ்சிருவது, சில பெண்களுக்கு ஒரு மாசம் கூட இத்தா முடியும், சில பெண்களுக்கு பத்து மாசம் கூட இத்தா இருக்கும். நாலு மாசம் பத்து நாள் மட்டும்தான் நம்ம விளங்கி வச்சிருக்கிறாங்களே தவிர அதனுடைய முழு பரிமாணத்தோடு விளங்கல. எப்படி? இப்ப இன்னைக்கு புருஷன் இறந்து போறார். இறந்து போகும் பொழுது அவருடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. இன்னைக்கு மூத்தா போன உடனே நாளைக்கு பிள்ளை பெற்றுட்டாங்க. முழு கர்ப்பிணியா இருந்தவங்க இன்னைக்கு புருஷன் இறந்துடுறாரு, நாளைக்கு பிரசவிச்சிடுறாங்க. ஒரு நாள் தான் இத்த முடிஞ்சு போயிடும். குழந்தை பெற்றுட்டாங்கன்னு சொன்னா அப்புறமேல இத்தா கிடையாதுங்க. அப்ப இவங்களுக்கு இத்தா எத்தனை நாள் தான்? ஒரே நாள்ல முடிஞ்சு போச்சு. அல்லது கணவன் இறக்கும் பொழுது ஒரு எட்டு மாசம் கர்ப்பிணியா இருக்கிறாங்க, இவங்க வந்து ரெண்டு மாசத்துல பிள்ளை பெற்றுருவாங்க, ரெண்டு மாசத்துல ஒரு மாசத்துலயோ, அவ்வளவுதான் இத்தா. அப்ப இந்த குழந்தை பெறுவதுதான் கணக்கு தவிர, அப்ப குழந்தைய உதாரணமா இன்னைக்கு கணவன் இறந்துட்டாரு, இறந்த உடனே மனைவி வந்து முதல் நாள் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அன்னைக்கு ஒரு குழந்தை உருவாயிடுச்சு, இன்னைக்கு மண்டையை போட்டார். மண்டையை போட்ட உடனே நாலு மாசம் பத்து நாள் கழிஞ்சு பார்த்தா வயிற்றுல குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப அவங்களுக்கு இதான் நீடிக்கணும். எவ்வளவு நாள் நீடிக்கும்? அந்த இன்னும் ஆறு மாசம் கழிச்சு பிள்ளை பெறுவாங்களே, நாலு மாசம் பத்து நாள்னு சொல்லி இருப்பாங்க. ஆனா நாலு மாசத்துல தெரிஞ்சு போயிரு குழந்தை இருக்குங்கிறது. குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சா அப்ப என்ன செய்யணும்? அப்படியே இத்தாவை கண்டினியூ பண்ணிட்டு போய் பிரசவிக்கிற வரைக்கும் போயிடும். அப்ப பத்து மாசம் ஆகுது பத்தியா? சில ஆட்களுக்கு பத்து மாசம் ஒன்பது மாசம், எத்தனை நாள் கழிவு ஒன்பது மாசம் ஒன்பது ஒன்பது நாள் சொல்றாங்க. அப்ப அந்த மரணிக்கிறதுக்கு முதல் நாள் அவன் மனைவியோடு கூடி அதனால் குழந்தை உருவாகி அதுக்கு பிறகு அந்த மனைவி நாலு மாசம் வெயிட் பண்ண பிறகு குழந்தை இருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் இன்னொரு ஆறு மாசம் இழுத்து அவங்க பிரசவிக்கிற வரைக்கும் தான் இருப்பாங்க. அப்ப இத்தாவுடைய அர்த்தம் என்ன விளங்கி கொள்ளணும்னு கேட்டா, கணவனுடைய குழந்தை வயிற்றில் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிறதுக்குத்தான், பகிரங்கமாக தெளிவுபடுத்துவதற்குத்தான் இந்த இத்தாவை இஸ்லாம் கடமையாக்கி இருக்கிறது. அதெல்லாம் இல்லாதவங்களுக்கு தான் நாலு மாசம் பத்து நாள்.
இந்த வயிற்றுல கரு இருக்கிறவங்களுக்கு நாலு மாசம் பத்து நாள் கிடையாது. கரு இல்லாதவங்களுக்கு தான் என்னது நாலு மாசம் பத்து நாள் என்று இஸ்லாத்தில் சொல்லப்படுகிறது. இதை ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறணும். சரி, இது எதுக்காக சொல்லப்படுது என்று கேட்டால், முதல்ல இத்தாண்ட என்னன்னு விளங்கிக்கிறங்க. இத்தான்னு சொன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணாம இருக்கிறோமே அதுக்கு பேர் தான் இத்தா. இத்த இருக்கிற இருக்கிற உட்கார்றதுக்கு பேர் இத்தா இல்ல. இன்னைக்கு புருஷன் செத்தா நாளைக்கு கல்யாணம் பண்ணிடக்கூடாது. இன்னைக்கு புருஷன் இறந்து போயிட்டான், நாளைக்கு அந்த பொம்பளை போய் வேற ஒரு கல்யாணம் பண்ணிடக்கூடாது. என்ன பண்ணணும்? நாலு மாசம் பத்து நாள் வெயிட் பண்ணி பார்க்கணும். பார்த்து கரு ஒண்ணும் இல்லை என்பதை உலகத்துக்கு தெளிவா காட்டிட்டு அதுக்கப்புறம் வேற கல்யாணம் பண்ணணும். இந்த வேற கல்யாணம் பண்ணாம இருக்கிறாங்க பாருங்க, அந்த காலத்துக்கு பேர் தான் இதுதான். ஒரு பொம்பளை புருஷன் இறந்து அந்த நாலு மாசம் பத்து நாள் வேற கல்யாணம் பண்ணாமல் இருந்து விட்டாலேயானால் அவ இத்தா இருந்துட்டான்னு அர்த்தம். இத்தாவுக்கு அர்த்தமே என்ன? அடுத்த மேரேஜ் பண்ணுவதற்குரிய அதுக்கு அவசரப்படக்கூடாது.